எங்க அத்தா பாத்தீங்களா?
பாரு.
எங்க அத்தை எப்படி இருக்கிறாங்க? சண்டை பண்ணி மாதிரி இல்ல எங்க அத்தா.
அம்மா தாயே, இந்த பத்தவாழ மட்டும் எப்படி அம்மா நான் கஞ்சி காய்ச்சி? அம்மா, உன் ஆசிருந்தால் அதுவே எனக்கு போதுமான தாயி. நான் பத்தினி நானே யானால், நான் பத்தினி நானே யானால், என் பத்தாவும் அவரே யானா. சித்தர் போற்றும் எனது பாலே இந்த ஒரு நூல் கயிறானார். இந்த கூழ்பானை பொங்கே, இந்த கூழ்பானை பொங்கே வை செய்வார் சொக்கநாதா.
எப்படியா?
மகனே ராஜா, என்ன செய்வேன் ஐயோ, ஏது செய்வேன் ஐயோ. கூழ்பானை போட்டு உடைத்தா தெய்வமே தெய்வமே. மகனே செய்யலாம், இந்த பட்டவாழை மட்டும் எடுத்ததில்லாமல் சத்தியத்துக்கு தலை மீது போட்டு உடைத்து விட்டார் ராஜா.
அம்மா
அதனால் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. வருவீர் வாரி வீராடா வரிசை வாரி செய்யாக, வருவீர் வாரி வீராடா வரிசை வாரி செய்யாக, வட்டமில்லாமல் மெத்தடா மகனே. அம்மா ஆண்டவா, ஆராணத்தில் அருமேக்கும் அதட்டிடும் என் அண்ணன்மாரே, ஆராணத்தில் அருமேக்கும் அதட்டிடும் என் அண்ணன்மாரே, மக்கள் தானே வழி செய்வீரையா ஐயா.
ராஜா, அம்மா, இந்த அனாதையாக காரகத்தில் வளர்த்து கிடக்கிறோம் அம்மா. எங்களுக்கு கதை ஒன்று சொல்லுங்கள் அம்மா என்று கேட்கிற ராஜா. இந்த பாவி என்னடா கதை சொல்லுவேன் ராஜா? இந்த பாவி ஒரு நேரத்திலே வாழ்ந்து கொண்டு குடும்பம் எங்களுடைய குடும்பமே வாழ்ந்து கெட்டு விட்டது இறைவா. இந்த பாவி என்னடா கதை சொல்லுவேன் ராஜா? கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா,
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா.
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா. தாய் வயிற்றில் நான் பிறந்த நாள் முதலாக, தாய் வயிற்றில் நான் பிறந்த நாள் முதலாக, கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா. ஐயோ! இறைவா, அம்மா, ஒருவேளை கஞ்சி கிடைக்கல தாயே, ஆகவா இருக்குது அம்மா, தண்ணி கிடைக்கல. ஆனால் இந்த நேரத்திலே குழந்தைகள் எல்லாம் பட்டினி பசியோடு உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே. ஏன், எதற்காக இந்த பாவி வாழ வேண்டும்? வாழ்ந்தால் எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும், இல்லை என்றால் உயிரோடு வாழக்கூடாது. ஏன், எதற்காக? பனிரெண்டு வருஷமாக மழையில்லாத காரணத்தால் பட்டினி பசியோ என் நாட்டு மக்களை விட்டு அம்மா ஒருவேளை கஞ்சி இருந்தா கொடுங்கள் அம்மா, அம்மா தண்ணீர் தாகமா இருக்கு, தண்ணீர் இருந்தா கொடுங்கள் அம்மா. இந்த பாரி பிச்சைக்காரி போல் உங்களிடத்தில் கையேந்தி நின்றேனே, என் வாழ்க்கை எப்படி எல்லாம் வளரும் என்று எதிர்பார்க்கவில்லை அம்மா. இனிமேல் நீங்கள் உயிரோடு வாழக்கூடாது, இனிமேல் நானும் உயிரோடு வாழக்கூடாது. இதோ சைலந்தனா,
என்ன என்ன என்ன
இத பாயிர கிணத்திலே குழந்தைகளை போட்டுவிட்டு இந்த பாவி நானும் இருந்து விடுகிறேன். ராஜா, ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வழாதி கவரிமான்,
ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வளாதே கவரிமான்,
ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வழாதி கவரிமான், உடல் போய்
உடல் போய் உயிரதற்கடா.
மகனே. அம்மா, மகனே குணசேகரா, நான் வாரம் தவறாமல் விரதங்கள் நான் இருந்தேன்,
வாரங்கள் தவறாமல் விரதங்கள் நான் இருந்தேன்,
வாரம் தவறாமல் விரதங்கள் நான் இருந்தேன், கருவினில் வளர்த்தேனடா.
விரதங்கள் நான் பேசி பேசி
மணிசேகரா, ராஜா, ஆறிலும் தாவுண்டு நூறிலும் தாவுண்டு,
ஆறில தாவுண்டு நூறில சாவுண்டு.
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு கருவினில் வளர்த்தேனடா.
கேச்சு கேச்சு.
கார்த்திகை மாதத்தில் காலம் தவறாமல், கார்த்திகை மாதத்தில் காலம் தவறாமல் விரதங்கள் செய்தேனடா மகனே.
நின்னு
ஐயோ ஐயோ ஐயோ, நானே செய்கிறா, மணி செய்கிறா, குணசேகரா.
பை
ஐயோ ஐயோ, எல்லோரும் பாயிருந்த கிணற்றில் அனாதை பிணம் போல் காட்சியளிக்கிறார்கள். இறைவா, இந்த பாவி யாருக்கு என்னம்மா பாவம் செய்தே? யார் குடும்பத்து இந்த பாவி கொடுத்த தாயே? இந்த பாவிக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட வேண்டும்? என் குழந்தை சொன்னானே, மகனே ராஜா, அம்மா தாயே, இத பாருங்களம்மா, என்னையாவது உயிரோடு விட்டு விட்டா நான் ஆடு மாடு மேய்த்தாதே என் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறேன் அம்மா. ஒருவேளை நீங்கள் இருந்து விட்டால் உனக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன் நான் செய்து முடிக்கிறேன் என்று சொன்னானே. பெத்த மன பித்து பிள்ளை மன கல் என்று சொல்வார்களே,
இருப்பா இருப்பா இருப்பா.
இந்த பாவி மனசு கல்லாகி போய்விட்டது. இறைவா இறைவா, அம்மா, இந்த பாவி நான் திக்கற்ற பாவியாக இருக்கிறேன் அம்மா, திக்கற்ற பாவியாக இருக்கிறேன் அம்மா. ஆத்தா நீ இல்லைன்னா என்னை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதத்தை இடம் பார்ப்பதற்கா? ஆத்தா நீ இல்லைன்னா என்னை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதத்தை இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் வயிற்றில் நான் பிறக்க, எங்கு கண்டு தேடிவேன் அம்மா, நான் பெற்ற கடனை நான் தீர்க்க. நான் கண்ட கனவுல அந்த நந்தவனும் எரிந்தது, அந்தவனும் நீதான் என்று அப்புறந்தா தெரிந்தது.
நந்தவனம் எரிந்தது.
நான் கஷ்டப்பட்ட காலத்தில கலகல நீ சிரித்தே, கண்டாங்கி சேலை கொண்டி என் கண்ணீரத்தா தொடத்தே. அம்மா கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நீ மறைச்சே, கலங்கிடுவன் உன் பிள்ளை என உசாவ கூட நீ மறத்தே. என் கண்ணத்தில விழுந்த கண்ணே அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மான்னு சொல்லுறப்போ அம்மான்னு அழட்டும். அம்மா என் கன்னத்தில விழுந்த கண்ணே அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மான்னு சொல்லுறப்போ அம்மான்னு அழட்டும். திருநீரி பூசின கை திருநீராய் போனதம்மா. நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ என் தெய்வந்தான் போனதம்மா. அம்மா இந்த பாவி ஆதரவு இல்ல நிலைமை இருக்கிறேனே. என் உடன் பிறந்த அண்ணனும் என் கூட கிடையாது, என் கணவரும் கிடையாது. அம்மா போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணா பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புத்திரனை கண்டெடுத்த ஜென்மமே.
பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
பெற்றும் பெறாமலடி நானே நானே, பெற்றும் பெறாமலடி நானே நானே, பிள்ளைக்கு யமனானே தெய்வமே. போதும் பெண்ணாய் பிறந்தே.
அண்டவா ஈசா பரம்பரளி, ஒரு தே நல்ல தேங்காய் இருந்து விட்டாளா? ஒருவேளை இருந்து விட்டால் என்று நாட்டு மக்கள் தெரிய கிடையாது. என் உடன்பிறந்த அண்ணனுக்கு தெரிய போவது கிடையாது. என் கணவருக்கு தெரிய போவது கிடையாது. ஏனென்றால் என் நாட்டு மக்களுக்கு தெரிய போவது கிடையாது. என் மாங்கல்யத்தை கழட்டி இந்த கிணற்றின் கரை மீது வைத்து விடுகிறேன். நாட்டு மக்கள் பார்வைக்கெல்லாம் என் மாங்கல்யமானது ஒரு சர்ப்பமாக திகழட்டும். என் கணவர் கண்களுக்கும் என் உடன்பிறந்த அண்ணன் கண்களுக்கு மட்டும் இந்த மாங்கல்யமாக திகழட்டும். அண்டவா ஈசா கைலாசவாசா நேசா நேசா,
நேசா நேசா.
ஈசா கைலாசவாசா நேசா நேசா, இந்த நிலையானதம்மா தெய்வமே. ஐயோ!
அடர்ந்த காலகத்திலே தங்கையை சந்தித்தேன். பனிரெண்டு ஆண்டுகளாக மழை இல்லாத காரணத்தினாலே பஞ்சம் நிலவிவிட்டது அண்ணா என்று காட்சிமா நாட்டை விடுத்து வடமாமதை ஓடடி வந்தால் தங்கையானவள் நல்ல தங்கா, தாயை போல பாவிக்கக்கூடியவள் அந்நிய அலங்காரி இருக்கிறாள் என்று அரண்மனைக்கு அனுப்பி வைத்தேன். தங்கையை சென்று பார்க்க வேண்டும். ராத்திரிலிருந்து குளிர் பிடிச்சிக்கிற
என்ன?
உனக்கு நான் பட்டாசு விடாத போல இன்னைக்கு வானம் மம்த்து போய்க்குது. அடர்ந்த கானகத்திலே தங்கையை சந்தித்தேன். தாயை போல பாவிக்கக்கூடியவள் அந்நிய அலங்காரி இருக்கிறாள் என்று அரண்மனைக்கு அனுப்பி வைத்தேன். தங்கச்சி எங்க?
வந்தாங்க.
ம்
உங்க மனைவிய பசங்கெல்லாம் அடிச்சு தட்டிட்டாங்க.
எப்பொழுதுதான் சென்றார்கள் என்றால் அவர்கள் நெடுந்தூரம் சென்றிருக்க மாட்டார்கள்.
ஆமா ஆமா.
சென்று தங்கை அழைத்து வர. இதுவும் சூப்பரா. அவள் செய்த சதி செயலினால் எட்டு உயிர்களானது அனாதையாக பிரிந்து விட்டது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் மீண்டும் வருவதில்லை மாநிலத்தில். என்னதான் அழுதுங்க இருந்தாலும் சத்தவங்க மறுபடியும் வரவா போறாங்க. அதுதான் பிறக்கும் போதே இறைவன் இறப்பு என்பதை எழுதிவிட்டான். ஆகையால் பிறப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட நாம் இறப்பையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அது எப்ப போனாலும் பரவாயில்ல, அவங்க விதி பிரகாரம் போதான். அதுக்காக தான் சொன்னேன். இதற்கெல்லாம் காரணம் என்னுடைய மனைவி அலங்காரி. அலங்காரியை சென்று காண வேண்டும். அலங்காரியே
வாராரோ வருவாரோ வந்து என்னை காப்பாரோ, வாராரோ வருவாரோ
வராரோ வருவாரோ வந்தெந்த நாவல் தீராரோ
வந்தெந்த நாவல் தீரா.
ஆசமனாலன் நேசகுணாலன் ஆசமனாலன் நேசகுணாலன். ரெண்டு மோதிரம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
அத்தா எப்ப வந்தீங்க?
நீ பாடி இந்தியா போ. ஆசமனாலன் நேசகுணாலன்.
போதும் வாய முடுங்க.
பொண்டாட்டிங்களே பெரும்பாலும் பார்க்கணும். நடிக்கிறதுல அடிச்சுக்க முடியாது. வேலைக்கு போய் வீட்டுக்காரன் வரான் துட்டு எடுத்துக்கணும்னு வச்சுக்கான், ரவ வேர்வை மூஞ்சில காட்டக்கூடாது. என்ன வேத்து போய்க்குதா அப்படின்னு நடிப்பாளுங்க.
அத்தா என்னங்க வேத்து போயிருக்கேன்?
என்னம்மா ஏன் வேத்து போய்க்குது? இப்போ என்ன ஊத்த போது பாரு.
போதும் வாய முடுங்க. உங்களுக்கு பொண்டாட்டி மேல பாசமே கிடையாது.
என்னம்மா? ஆ
எப்ப போனீங்களோ
அப்படி இருந்ததுனால தான் இன்னைக்கு நடுத்தரில் வந்து நிற்கிறேன். பெத்தாத்தால மேல வச்சிருந்தாக்கா நான் வந்திருப்பேனா? சரி விடு. அடுத்த காலகத்திலே தங்கையை சந்தித்தேன். பஞ்சம் நிலவி விட்டது என்று காசிமா நாட்டை விடுத்து வடமாமதுரை ஓடோடி வந்தான். தங்கச்சி எங்க?
வந்தாங்க, என் வீடு தேடி வந்தாங்க. அரண்மனையில உன்னோட தங்கை பிள்ளைங்க ஏழு பேர் வந்தாங்க. ஆடு கோழி எல்லாம் ஆக்கி ஆக்கி போட்டேன்.
அதான் உடம்பு ஒரு சுத்தி அடிச்சு போட்டுக்குது.
நல்லா தின்னாங்க. போறது கூட சொல்லாம போட்டாங்க.
பாரேன், பரவாயில்லையா?
என்கிட்ட சொல்லவே இல்லைங்க.
சாப்பிட்டு எப்படி சொல்லுவாங்க? அவங்க அந்த மயக்கத்திலேயே போயிருப்பாங்க.
என் கையெல்லாம் வலிக்குதுங்க, வலிக்குதுங்க.
ஐயா ஏன் வலிக்குதா?
நான் சா என்னங்க அடிக்கிறீங்க?
ஏய், நீ செய்த சதி செயலினால் எட்டு உயிர்கள் அனாதையாக பிரிந்து விட்டது. அதான் சொன்னா, ஆபத்துக்குதவாத பிள்ளை, அரும் பசிக்குதவாத அன்னம், தாகத்தை தீராத தீர்த்தம், தரித்திரம் அறியா பெண்டி, கோபத்தை அடக்க வேந்தன், குருமொழி கேளா சீடன். ஏழுமே
ஏம்மா வலிக்குதுங்க.
வலிக்குதானே?
ஆமா,
போயிட்டு வந்து துட்டு கொடுப்பாங்க, வாங்கி ஒத்து.
எவ்வளவு கொடுக்குறாங்களா?
எல்லாம் கொடுக்கறது தான்.
இருநூறு ரூபாய்.
சில்லறை மாற்றி ஒத்து பத்து பத்து ரூபாயா கொடுப்பா. ஒத்துட்டான்.
ஏய், உனக்குன்னா இருநூறு ரூபாய், எனக்கு நூத்தி நாற்பது.
ம் ஆ சத்தியமா உனக்கு ஒரு ரூபாய் கூட நீ கூட பார்த்து கிடையாது. வெம்புவால் விழுவால் பொய்யே, மேல்புரண்டு அழுவால் பொய்யே, தம்பளம் தின்பேன் என்பால் பொய்யே, கூடவே இறப்பேன் போய் என்பால் பொய்யே. மாமா நீ இல்லைன்னா நான் சத்தியமா செத்துருவோம் மாமா, நம்பாத. அது நம்மளை சாவ வச்சுட்டு தான் அது சாவும். நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், நான் செத்துருவேன். அப்படியே நம்ம செத்தாலும் அது வேற எவங்க கூட ஜோடி போட்டுன்னு தெரியும். இதான் உண்மை. என் மொண்டாட்டியா இருந்தா கூட அதான் நிலைமை. காரணம் என்னன்னா, நம்ம போய் பார்த்துன்னு இருக்க போறோம், திருப்பி நான் பஜாருக்கு போறோம், போய் திரும்பி வரத்துக்கா ஒன்றும் கிடையாது.
கூடவே இறப்பேன் என்பால் பொய்யே. அன்பிலும் கொடிய கண்ணா ஆயிரம் சிந்தையாலே நம்பின பேர்கள் எல்லாம் நாயை விட.
அடிக்காதீங்க, வலிக்குது.
நீ ஆயிரங்காட்டியான நீ ஆயிரியா இல்ல இந்த பாகிராஜ் படத்துல ஆறு. அது மாதிரி என்ன சொல்லு, எந்த குட்டி உங்கப்பா?
குட்டியாவாப்பா, அடிக்காத.
நீ கேப்பார் பேசி கேட்டினா இங்க உயம்
கேட்க மாட்டேன்.
தெரியல.
ஆ
மாமா பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடாது.
ஆ சரி.
ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், கொல்ல வரும் புலி சிங்கத்தை நம்பலாம், கோலமா மதம் கொண்ட யானையை நம்பலாம். யானைக்கே பெருபலமா அதை கூட நம்பிடலாமா? ஆனால் பதினாறு முழம் சேலை கட்டிய மாந்தரை நம்பினால் எல்லா பொம்னாட்டியும் சொல்ல, உலகத்துல நல்லவங்களுங்கிறாங்க, கெட்டவங்களுங்கிறாங்க. இந்த புண்ணியதி இந்த கெட்டது செய்யறாள், அந்த புண்ணியதிக்கு சொல்றேன். அவளை போன்ற பெண்களை நம்பின பேர்கள் எல்லாம் நாயை விட
ஐயோ வலிக்குதுங்க,
ஒருத்தன்னு அந்த ஆணினை ஒண்ணு அடிச்சு மாட்டாங்க.
நிக்கவே மாட்டேங்குது. நீங்க எப்ப போனீங்களோ அப்பயும் உடம்பெல்லாம் இழைச்சிச்சுங்க.
அப்ப நீ கே
உங்களை எப்படி உங்க ஏக்கமாவே இருக்கிறேன் நானு.
அதுக்கு ஜாக்கெட்டு தான் நிக்க கூடாது, அது மேல போட்டுங்கிற புடவையா நிக்காத.
உங்க மேல பாசமா இருக்கிற அத்தான் நானு.
நீ பாசமா கிடையாது.
ஐயோ
இல்ல கொட்டா தர, நீங்க சொன்ன கரெக்டா தான் இருக்கு.
கரெக்டா கரெக்டா அவன் சொன்னா நீ சொல்லலாமா?
இல்ல அவன் தான் சொல்லி அனுப்பிச்சான். நான் சொல்லிதான் ஆகணும்.
ஆ ஆமா ஆமா. எங்க பாத்தீங்க எங்க பாத்தீங்க
நான் பார்க்கவே இல்லையே. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
எங்கிருந்து வரானோ? ஏய், நீ செய்த சதி செயலினால் எட்டு உயிர்கள் அனாதையாக பிரிந்தது. ஆகையால் இவளை மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி முச்சந்திலே படைக்க வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் இவள் முகத்துல காரி வேணும். என்னன்னு நாட்டு மக்கள் பார்த்து திறந்ததும் இப்பேற்பட்ட ஒரு சதிகாரி நாட்டிலே வாழ்ந்தால் என்று சொல்லி செல்லுகின்ற மக்கள் அனைவரும் முகத்துல காரி காரி துப்பிட்டே போனோம். ஏய் அடா அடா மொட்டை
மூடு மூடு.
மாமா
புலியே உன்னை மொட்டையடிக்கிறேன்,
புலியே உன்னை மொட்டை அடிக்கிறேன்.
புலியே உன்னை மொட்டையடிக்கிறேன்.
மொத்தமா அடிக்க சொல்ல போலுக்குதப்பா.
மேல் வேலை முடிஞ்சு போச்சு, கீ வேலை தான் பாக்கி.
ஆ அச்சே சனினா என்ன வேலை?
சரி அக்காலத்து தூக்கு.
ஐயோ எதுக்கு
என்ன ஐ அகல இருக்கிறது எடுக்கிறேன்.
அங்கெல்லாம் எங்களுக்கு இருக்காதுடா.
இருக்காதா?
ஆஹா, அது நாங்க பெண்கள் அப்படிதான் இருக்கவே இருக்காது எங்களுக்கு.
நீங்களே பிடிங்க. ஐயோ.
பசங்களா கூட மாதிரி அடிக்கிறேன் பாரு. பெண்கள் சொல்லி சொல்லி சொல்லியே தாலியா இருக்கிறானுங்க. ஏந்திர ஒருத்த நியாயம் மட்டும் ஆயுது நியாயாது. நீ என்ன சொல்லணுமோ சொல்லு.
நாட்டு மக்களே,
அம்மா ரொம்ப இசுக்காதம்மா.
ஐயோ என் ஜக்கால் சாரா மொட்டை அடிச்சு கொடுங்க. ஐயோ ஐயோ வாழைப்பள்ளியா. நாட்டு மக்களே, நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்னை போல யாரும் செய்யாதீங்க. நாத்தனார் வீடு வந்தா பாசத்தோட அன்போட உட்கார வச்சு சாப்பாடு போட்டு வழி அமுச்சு விடணும். என்னை போல கொடுமையெல்லாம் பண்ணாதீங்க. நாத்தனார் பிள்ளைங்க வந்தா நம்ம பெற்றெடுத்த பிள்ளையா நினைச்சு வயிறார சாப்பாடு போடணும். என்னை போல யாரும் பண்ணாதீங்க. நாடகத்துக்காக இப்பேற்பட்ட வேடம் நடத்தி விட்டால் இந்த பாவி. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. வரட்டுமா?
பட்டுங்களா ஊர்ல
வரட்டுமா?
கிராம பெரியோர்களை.